ஈழத்தமிழருக்கு பெருமை தேடி தந்து கொண்டிருக்கின்ற சூப்பர் சிங்கர் ஜூனியர் டென்னில் கலந்து கொண்ட எங்கள் அன்பு குழந்தை பிரியங்கா அவர்கள் ஆபரவுலே சூப்பர் சிங்கர் ஜூனியர் பத்தில் சிறப்பு பாடகராக கலந்து கொண்டு தனது இன்னிசை குரலினால் உலக தமிழர்களை கட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார் எங்களது ஈழக்குரல் பிரியங்கா அவர்கள். பிரியங்காவை நினைக்கின்ற பொழுது சிறுமியாக இருந்தாலும் அவரது குரல்கள் வாயிலாக வருகின்ற அந்த பாடலை கேட்கின்ற பொழுது இதயங்கள் கொஞ்சம் இமை மூடி தூங்க எண்ணுகிறது. காதோரங்களில் வந்து விழுகின்ற அந்த கான இசை அப்படியே கட்டி தழுவுகிறது. பிஞ்சு மழலையாக இருந்தாலும் பிரியமான பிள்ளையாக இருந்தாலும் அவள் கொஞ்சி பேசுகின்ற அந்த கொஞ்சு மொழி பாடல் வரிகள் எங்களை கொள்ளையிட வைக்கின்றன. அவளை கொஞ்சி மகிழ வைக்கிறது. சிந்தி வடிகின்ற விழிநீரில் சிறைப்படுத்தி சில நிமிடம் உற்று அவளை உன்னிப்பாக கண்காணிக்க அந்த பாடல் எங்களை வைத்து விடுகிறது. ஊரு சனம் தூங்கிருச்சா என்கின்ற சித்தராய் அம்மா அவர்கள் பாடிய அந்த அருமையான பாடலை இரு குரல்களாக பாடிய அந்த பாடலை ஒருத்தியாக நின்று அந்த மேடையிலே கம்பீரமாக ஒலித்து ஓய்ந்தாள் எங்களுடைய பிரியங்கா. இவ்வாறான சிறுவர்களை, இவ்வாறான பிள்ளைகளை, இவ்வாறான உறவுகளை இனம் கண்டு இந்தியாவுடைய பல தொலைக்காட்சிகள் அடையாளப்படுத்தி வருகின்றன. அகதிகளாக எங்கள் இனம் அலைந்த பொழுது அடைக்கலம் தந்த அந்த அக அந்த நாடுகள் எங்களுக்கு இனம் ஆண்டவர்களாகவும் அவர்கள் தெய்வமாகவும் பல மக்கள் இன்னும் கருதி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு காலப்பகுதியில் இந்தியாவுடைய பல தொலைக்காட்சிகளில் எங்களது ஈழக்குயில்களும் இலங்கை குயில்களும் கூவிக்கொண்டிருக்கின்றன. அவ்வாறுதான் எங்களது பிரியங்கா மழலையாக இருந்தாலும் சிறுமியாக இருந்தாலும் மிக கம்பீரமான குரலுடன் இன்னிசையான குரலுடன் பாடி அசைத்து வருகின்றார். தயவு செய்து பார்த்தமிழ் உறவுகளே, இந்த பிள்ளைக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள். எங்கள் வீட்டு பிள்ளை, அவள் துணிந்து பாடுகிறாள். இந்த பிள்ளை வெற்றி பெற்றாளா இல்லையா என்பது நமக்கு முக்கியமல்ல. ஆனால் இந்த பிள்ளை இந்த நிகழ்ச்சி முடியும் வரைக்கும் விஜய் தொலைக்காட்சியினுடைய சூப்பர் டென்கர் ஜூனியர் பத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய தமிழர்களுடைய ஆவலாகவும் ஆசையாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த சிறுமிக்கு மேடை அமைத்து கொடுத்து பாடுவதற்கு அந்த பெரிய மன்றை வழங்கிய விஜய் தொலைக்காட்சிக்கும் அந்த குழுவினருக்கும் நிகழ்ச்சி தொகுப்பாளர்களுக்கும் நடுவர்களுக்கும் எங்கள் ஈழத்தமிழர்கள் சார்பாகவும் உலகத்தமிழர் சார்பாகவும் எங்கள் இதயம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் வீட்டு பிள்ளை பாடிக்கொண்டிருக்கிறாள். அவளது குரலை கேட்கின்ற பொழுது ரீங்காரம் இட்டு தென்றலும் என்று பாடி பாடியே தழுவி சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே உறவுகளே, அந்த பிள்ளையை நாங்கள் பாராட்டுவோம்.
வாழ வைப்போம். எங்களுடைய திறமைகள் வெளிவரட்டும். ஒரு அசானி, ஒரு கில்மிசா, அதே போன்று மலையகத்திலே சில குயில்கள், அதே போன்று இப்பொழுது இன்னொரு குயில் பிரியங்காவும் வந்திருக்கிறார் எங்களுடைய மண்ணிலிருந்து. ஆக ஈழக்குயில்கள் இன்று இறக்கை கட்டி பறக்கின்றன, தென்றலாக தங்களது இன்னிசையை பாடி கடக்கின்றன. அந்த உறவுகளை வாழ்த்துவோம், வணங்குவோம். அவர்களுக்கு தமிழர்களை நாங்கள் ஆதரவை வழங்குவோம். இந்த குழந்தைகளை பிடித்திருந்தால், இந்த பிள்ளையை பிடித்திருந்தால் தயவு செய்து வாழ்த்துங்கள், நன்றி உரையுங்கள், இதை பகிருங்கள். நன்றி உறவுகளை மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் நண்பன் Vanni mainthan.